அனைத்து மாவட்ட தலைநகர்களும் ஊராட்சி செயலர்களுக்கு இளநிலை உதவியாளருக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு 10 ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு தேர்வு நிலையும் 20 ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலையம் வழங்க வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் ஒரு ஊராட்சியை கூடுதலாக பணி பார்த்தால் அதற்கு பொறுப்பு பணி வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஊராட்சி வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் கூட எதிர்பார்த்தோம், இந்த மானிய கோரிக்கைகளை ஊராட்சியாளருக்கான இந்த கோரிக்கை ஏற்கனவே அரசு செயலர் ஏற்றுக்கொண்ட கோரிக்கை அரசாணை வெளியிடப்படும் என்று எதிர்பார்த்தோம். அது எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. கூடுதல் பொறுப்பு பணி மட்டும் 500 ரூபாய் மாதம் என்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அது மிக சொற்பமான ஊதியம். கணக்கு போட்டு பார்த்தோம் சொன்னால் ஒரு நாளைக்கு 17 ரூபாய் பெற்றுக்கொண்டு யாராவது பணி பார்ப்பார்களா என்பதை இந்த அரசாங்கம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு ஊராட்சியை பணி பார்ப்பது என்பது 24 மணி நேரம் பணி செய்தாலும் முடியாத சூழ்நிலையிலே கூடுதல் பணி பார்க்கக்கூடியவர்களுக்கு 500 ரூபாய் என்பது மிக சொற்பமாக இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் ஏற்கக்கூடிய நிலையில் இல்லை என்பதையும் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட அந்த அரசு செயலாளர் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட அந்த கோரிக்கைகளுக்கு உடனடியாக அரசாணை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தவறினால் அடுத்த கட்ட போராட்டத்தை மாநில மையம் முடிவு செய்யும். ஆர். ஆறுமுகம், மாநில செயலாளர்.